ஒரு அடியார ஒருத்தர் பார்த்தாரு அவர் என்ன பண்ணாரு ஐயா உங்க கஷ்டம் நீங்க நான் ஒரு வழி சொல்ற செய்யா என்ன ஐயா செய்யணும் தினம் சிவாயனமும் சொல்லி சாப்பிடுங்க அவர் கை கோல் முதலியார் கொஞ்ச நேரம் இறங்கினா கூட வேலை கட்டணும் ஆகினால் அவர் என்ன பண்ணாரு என்னால இந்த சாமி எல்லாம் கூப்பிட்டு நிற்க முடியாது வேற என்ன ஐடியா சொல்லுனாரு சரி தினம் கேட்டு சாப்பிடுவா எனக்கு கூட என்னால முடியாது வேண்டாம் அப்படி தரியிலேயே நான் சாப்பிடுவேன் அதுக்கெல்லாம் எதுவும் சாப்பிட முடியாது சிறுநீர் இட்டவங்களை பார்த்துட்டாவது சாப்பிடுறியா இது கொஞ்சம் எளிமையா இருக்குது இது ஒன்னா அவர் அப்போ அவர் எதை வச்சு சொன்னார்னா அவர் வீட்டுக்கு எதிரியே ஒரு தயவா ஒருத்தர் இருக்கிறார் என்ன பண்ணாரு திருநீர் தினம் தரிப்பாருங்கிற ஒரு தைரியத்தினால அவரை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு ஒத்துக்கிட்டாரு தினம் இத பார்த்துட்டு பார்த்து சாப்பிட்டாரு சொன்ன வாக்குக்கு அன்னைக்கு அவர் மண் எடுக்க போயிட்டாரு விலை மண் அட இவனை நம்பி இந்த வார்த்தை விட்டா இவன் எங்க போனான்னு தெரியல நம்ம இப்ப பசி எடுக்கிறத நான் என்ன பண்றது பார்த்துட்டு வந்து சாப்பிட்ட மேலே தெரியும் அவன் எங்க போய்க்கிறான்னு வீட்டுல போய் கேட்டாரு அவர் மண் எடுக்க போயிட்டாருங்களா இவரு வேகமா ஓடுறாரு பசி இதை அவனை பார்த்துட்டு வந்து சாப்பிடலான்னு அவன் என்ன பண்றான் மண் எட்டுக்கும் போது வெட்ட வெட்ட ஒரு சப்தம் கேட்குது என்னன்னு தேதில் கிடைச்சுக்குது அப்படி யாரும் பார்க்க கூடாதுன்னு சந்திரி பண்ணாம தூத்துற நேரம் பார்த்து இவன் போய் அங்க நின்று அவன் முகனோட மட்டும் பார்த்தான் இவன் என்ன பண்ணா முகத்தை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் இவன் எதை பார்த்தான்னு சொல்லல வந்தாலே இவரு சாப்பாடு நல்லா உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துட்டான் தறியில போது போல நான் யாரும் பாக்குறேன்னு பார்த்தா இவன் வேற பாத்துட்டு போயிட்டாவே விட்டு அவன் பார்த்தது மொகத்த திருநீர் இட்ட அவன் என்ன பண்ணான் வந்து எப்ப நீ யாருகிட்டயும் சொல்லாத இந்த தொதை வீணா போயிடும் இதுல பாதி உனக்கு தரேன் அப்படின்னு குடிச்சிட்டு போயிட்டான் மொகத்த திருநீர் இட்ட பார்த்ததுக்கே பாதி கிடைச்சா நீங்க யுத்தா எவ்வளவு கிடைக்கும்னு யோசிச்சிருக்கீங்க நானே தடையில சத்தம் வச்சு சொல்றேன் சிவாய நம என இடுத்திருந்தே கேடர் செய்ய திருவழிக்கும் இங்க கவச மாட்டை அணிஞ்சுகிட்டா வாழை எடுத்த அந்த குத்தனா கூட அது என்ன வாழ மாயன்ற ஒரு வலை வந்து என்ன வீட்டு வந்தா என் உள்ள பாயாது வெளியவே போயிடும் இவர் திருநீர் தரிச்சிருக்கிறார் சிவாய நமன்னு சொல்லி இவராண்ட நான் வரக்கூடாது போயிடுவாங்க அப்ப அந்த திருநீருக்கு அவ்வளவு மகத்துவம்